தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிரான வழக்கில் உத்தரவை ஒத்திவைத்திருக்கிறது டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம். அமலாக்கத்துறை சார்பில் ஏழு நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரப்பட்டிருந்த நிலையில் தற்போது இந்த வழக்கு விசாரணையின் போது கெஜ்ரிவால் தனக்கு தானே வாதாடினார். இந்நிலையில் தற்போது அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து ஏழு நாள் காவல் கேட்கப்பட்ட நிலையில் இது தொடர்பான உத்தரவை ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
அரவிந்த் கெஜ்ரிவால் கைது தொடர்பான விசாரணை என்பது இன்று டெல்லி உயர்நீதி டெல்லியினுடைய ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறிப்பாக டெல்லி மதுபான கொள்கையினுடைய ஊழல் தொடர்பான அனைத்து விசாரணைக்காக கெஜ்ரிவாலுக்கு மேலும் கூடுதலாக ஏழு நாட்கள் கால நீட்டிப்பு காவல் நீட்டிப்பு என்பது வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அமலாக்கத்துறையானது இன்று கோரிக்கையாக முன்வைத்தது. அதனை அடுத்து தன்னுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கு தனக்கு அவகாசம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அதற்கான அனுமதி வழங்கியவுடன் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று அவருடைய கருத்துக்களை அவரே முன்வைத்தது குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமாக இந்த விசாரணையில் எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் தன் மீதான போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அது அதன் அதன் அடிப்படையில் தன்னை இந்த வழக்கில் சிக்க வைத்துள்ளார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இருபத்தைந்தாயிரம் பக்கங்கள் கொண்ட ஆவணங்களை இந்த வழக்கிற்காக அமலாக்கத்துறையானது தயாரித்துள்ளது. பல நூறு சாட்சியங்களையும் அவர்கள் விசாரித்துள்ளார்கள். ஆனால் தன்னுடைய தரப்பை நியாயப்படுத்தும் வகையிலான அந்த வாக்குமூலங்கள் அனைத்தையுமே வந்து விசாரணையில் அவர்கள் சமர்ப்பிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்தார். அமலாக்கத்துறை தன்னுடைய தன்னுடைய தன்னை எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் காவலில் வைத்து விசாரிக்கலாம், ஆனால் அவர்கள் கூறும் அந்த ஒரு குற்றச்சாட்டுகளை தங்களால் ஏற்க முடியாது என்ற ஒரு கருத்து தான் தற்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் பேசும் பொழுது அந்த நீதிமன்றத்தில் கருத்துக்களை முன்வைத்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சியை சீர்குலை செய்வதும் செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான் அமலாக்கத்துறைக்கு இருக்கிறது எனவும் இந்த வழக்கில் தொடர்புடைய நபர்கள் பாஜகவிற்கு நன்கொடை அளித்துள்ளார்கள், அது தொடர்பான பண ஆதாரம் தன்னிடம் உள்ளது என்ற ஒரு கருத்தையும் இன்று நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் முன்வைத்தார். ஆனால் கெஜ்ரிவாலுடைய கருத்திற்கு அமலாக்கத்துறை கடும் எதிர்ப்புகளை முன்வைத்தது. மிக முக்கியமாக கெஜ்ரிவாலை பெயரிட்டு வாக்குமூலம் அளித்த நபர்கள் உரிய காரணங்களை, அவரை கைது செய்வதற்கான ஒரு அதிகாரப்பூர்வ காரணங்களை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த ஆவணங்கள் அனைத்துமே நீதிமன்றத்தில் விசாரணைக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக இந்த விவகாரத்தில் ஆம் ஆத்மி கட்சியினுடைய விவகாரங்களுக்கு கெஜ்ரிவாலை பொறுப்பானவர். கோவா தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட அந்த லஞ்ச தொகை என்பது ஆம் ஆத்மி பெற்றுள்ளது என்ற ஒரு கருத்தையும் தற்பொழுது அமலாக்கத்துறையினுடைய மூத்த வழக்கறிஞர் ராஜு முன்வைத்தார். சராசரி மனிதனுடைய கைதுக்கும் முதல் பதவியில் இருக்கும் ஒருவருக்குமான அந்த கைதிற்கும் கைது நடவடிக்கைக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. முறையான நடைமுறைகளின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை செயல்பட்டு வருகிறது என்ற ஒரு கருத்தையும் அமலாக்கத்துறை இந்த வாதமாக முன்வைத்தது. இந்த இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி அவர் மீதான அந்த ஒரு காவல் நீட்டி நீட்டிப்பிற்கு தேவையான அந்த ஒரு உத்தரவை இன்னும் அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் பிறப்பிப்பதாக தற்பொழுது வழக்கினுடைய விசாரணையை ரோஸ் அவென்யூ நீதிமன்றமானது ஒத்திவைத்துள்ளது.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.